Hi everyone, Assalamu alaikum. Welcome to Thanjai Arusuvai. இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ஒரு சூப்பரான breakfast recipe, vegetable bread omelette. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட், வெங்காயம் எல்லாம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். வேறு எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. 4 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து இதுமாதிரி சின்ன சின்ன ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இதுமாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 முட்டை எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இதுதான் பிரெட் ஆம்லெட்டுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் செய்கிற குவான்டிட்டி 3ல 4 பேர் சாப்பிட்லாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை அதில் சேர்த்துருங்க. வெஜிடபிள்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணதுனால சீக்கிரமாக வெந்துடும். உப்பு சேர்த்துக்கோங்க, மசாலா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ அதில் முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. 1/4 டீஸ்பூன் அளவு இத்தாலியன் ஹர்ப் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கார்லிக் பவுடர் சேர்த்துக்கோங்க. இத்தாலியன் ஹர்ப்ஸும் கார்லிக் பவுடரும் ஆப்ஷனல் தான். அப்படி உங்கள்கிட்ட எல்லா கட்டி பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிடுங்க. பேனில் முட்டை பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ முட்டையை அதில் ஊற்றிடுங்க.
முட்டையை ஊற்றின பிறகு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அந்த முட்டை கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க அந்த பிரெட் பீசஸை அதில் ஃபுல்லாக சுற்றி வைங்க. கேப் இல்லாமல் நல்லா நெருக்கி நெருக்கி வைங்க. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த ப்ரெட்டை வச்சுருங்க. அறவே கேப் இருக்கக்கூடாது. இப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்லெட் நல்லா வெந்திருக்கும். இப்போ திருப்பிடலாம். கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. பிளேட் ஒரு கையாட்டி பிடிச்சிக்கிட்டு இதே மாதிரி திருப்பிடுங்க. ஒரு சைடு ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. அந்த பேன்லேயே பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. பட்டர் நிறையா சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். ப்ரெட்டும் நல்லா டோஸ்ட் ஆகும். இதே மாதிரி பேன் ஃபுல்லாக நல்லா பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. ஒரு சைடு ப்ரெட் இருந்துச்சு இல்லையா, இப்போ அதை வந்து பேனில் போட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு நல்லா டோஸ்ட் ஆன பிறகு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இதே மாதிரி மேலே ஒரு பெரிய பிளேட் வச்சு எடுத்துருங்க. வாவ், சூப்பரான பிரெட் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் இது. இப்போ இதை கட் பண்ணி பார்க்கலாம். ப்ரெட்டும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதே மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தஞ்சை அறுசுவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for watching.